எல்லோருக்கும் இனிய வணக்கம். புரட்சித்தலைவர் பொன்மனச்செம்மல் என எல்லோராலும் அன்புடன் அழைக்கப்படும் திரு MGR அவர்கள் பற்றி சில சுவராசியமான தகவல்களை பார்ப்போம். MGR 1936இல் தன்னுடைய 19வது வயதில் எம்.கே. தியாகராஜ பாகவதர் ஹீரோவாக நடித்த சதி லீலாவதி படத்தில் சிறிய வேடமொன்றில் நடித்தார். அதைத் தொடர்ந்து சிறு சிறு வேடங்களில் எம்.கே.டி. சின்னப்பா மற்றும் ராதா போன்றோர் படங்களில் நடித்து வந்த MGR அவர்கள் 1947இல் தன்னுடைய 29வது வயதில் ராஜகுமாரி படத்தில் ஹீரோவாக அறிமுகமானார். அதன் பின்னும் சில படங்களில் துணை வேடங்களில் நடித்த MGR 1950இல் மந்திரிகுமாரியில் நடித்து மிகப்பெரும் ஹீரோவாக மாறினார். அதிலிருந்து ஒரே ஏறுமுகம்தான். அவர் மொத்தம் 136 படங்களில் நடித்துள்ளார். இதில் 20 படங்கள் துணை வேடங்களிலும் 116 படங்கள் ஹீரோவாகவும் நடித்துள்ளார். அவர் 3 படங்களில் வில்லனாக நடித்துள்ளார். அவை 1939இல் எம்.கே. ராதாவுடன் மாயா மச்சீந்தரா, 1945இல் ரஞ்சனுடன் சாலிவாகனன், 1952இல் வி. நாகையாவுடன் பணக்காரி. அவர் ஹிந்தியில் 1951இல் வெளிவந்த ஏக்தா ராஜா என்ற படத்தில் நடித்துள்ளார். மலையாள மொழியில் 1953இல் வந்த ஜெனோவா என்ற படத்தில் நடித்துள்ளார். தெலுங்கில் 1951இல் வந்த சர்வாதிகாரி என்ற படத்தில் நடித்துள்ளார். MGR நடித்த 136 படங்களில் கருப்பு வெள்ளை படம் 96, கலர் படம் 40. MGR நடித்த படங்களில் 100 நாள் ஓடிய படங்கள் 80, 175 நாள் ஓடிய படங்கள் 12, 300 நாள் தாண்டி ஓடிய படம் உலகம் சுற்றும் வாலிபன். MGR நடித்தோ விளம்பரம் செய்யப்பட்டோ அல்லது பூஜை போடப்பட்டோ வெளிவராமல் நின்று போன படங்கள் மொத்தம் 28. அவரது படங்களை அதிகமாக இயக்கிய இயக்குனர் பி. நீலகண்டன். அவருடன் அதிகமான படங்களில் ஜோடியாக நடித்தவர் ஜெயலலிதா 16, சரோஜாதேவி 15. கடைசியாக நடித்து வெளிவந்த படம் 1975இல் வந்த மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன். அதன்பின் தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆனபின் நடிப்பதை நிறுத்திவிட்டார். திரு MGR அவர்கள் மறைந்து 36 வருடங்களான பின்னும் அவர் புகழ் இன்றளவும் போற்றப்படுகிறது. அனைவராலும் நினைவு கூரப்படுகிறது.